ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ருத்ராட்சம் அல்லது துளசி மாலையை பயன்படுத்தி ஜபம் செய்ய வேண்டும். வலது கை நடுவிரல் மற்றும் கட்டை விரலால் மட்டுமே மாலையை அழுத்த வேண்டும். ஆட்காட்டி விரலில் ஜபம் செய்தால் பலனில்லை. 108 மணிகள் கொண்ட மாலையை பயன்படுத்த வேண்டும். உடலில் 108 புள்ளிகளில் 72,000 நாடிகள் இணைவதால் அந்த பகுதியை தூண்ட இந்த 108 மணிகள் பயன்படும். மேலும் ராசி மண்டலத்தில் நட்சத்திரங்கள் அனைத்தையும் பிரிக்கும் பொழுது 108 பாகங்கள் உண்டாகிறது. ஜப மாலையின் எண்ணிக்கை அதன் அடிப்படையில் அமையும். எண்ணிக்கை பெற்ற ஜபம் பயனற்ற செயலாகும். கிருஷ்ணமணி என அழைக்கப்படும் 109வது மணியை தாண்டக்கூடாது. மீண்டும் ஜபித்த வழியே மாலையை திருப்பி ஜபிக்க வேண்டும். தர்பை ஆசனம் அல்லது கம்பளி துணியில் அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். ஜபம் செய்யும் பொழுது உடலில் மின்னூட்டம் ஏற்படும். அவை நமது உடலிலேயே தங்க வேண்டும். பூமியில் உடல் தொடாமல் இருக்க மின்கடத்தா பொருளான தர்பை கம்பளி துணியும் பயன்படுத்தப்படும். வெறும் தரையில் அமர்ந்து ஜபம் செய்யக்கூடாது. மேலும் தர்பை ஆசனம் அல்லது கம்பளி துண்டின் மேல் ஓர் மெல்லிய வெள்ளை துணியை விரித்து அதன் மீது அமர்ந்து ஜபம் செய்யவும். ஜபிக்கும் பொழுது ஜபமாலை வெளியே தெரியாதபடி ஓர் துணியிலோ அல்லது அங்கவஸ்திரம் அணிந்து அதன் உள்பகுதியிலோ வைத்து ஜபம் செய்ய வேண்டும். பத்மாசனம், சுகாசனம் மற்றும் சித்ராசனத்தில் அமர்ந்து ஜபிக்க வேண்டும். தீட்சை பெற்ற மந்திரத்தை சத்தமாக சொல்லக்கூடாது. உதடுகள் அசையக்கூடாது. மனதுக்குள் உச்சரிக்க வேண்டும். மானச ஜபம் என்பார்கள். நாமாவளி மந்திரங்கள் பாராயணம் செய்யும் பொழுது உரக்க சொல்லலாம். குருவிடம் பெற்ற தீட்சை மந்திரத்தை சத்தமாக ஜபிப்பது, வெளிநபர்களுக்கு கூறுவது, எழுதி வைப்பது அனைத்தும் மந்திர யோகத்திற்கு எதிரான செயல்கள். இது போன்று செயல்பட்டால் மந்திர சித்தி ஏற்படுவதில் சிக்கல் உண்டாகும். எந்த ஒரு செயலும் அதற்குரிய இடத்தில் செய்தால் சிறப்பாக நடைபெறும். உதாரணமாக சமையல் அறையில் உணவு தயாரிக்காமல் வேறு அறைகளில் சமைத்தால் பல அசௌகரியம் ஏற்படுவது இயல்பு. இதுபோல மந்திர ஜபம் செய்ய ஏற்ற இடம் என சில இடங்கள் உண்டு. இடத்திற்கு ஏற்றவாறு மந்திரத்தின் பலனும் பயனும் வேறுபடும். வீட்டில் அமர்ந்து ஜபம் செய்தால் ஒரு பங்கு பலன் கிடைக்கும். பசுவின் அருகில் அமர்ந்து ஜபம் செய்தால் 100 மடங்கு பலன் கிடைக்கும். ஆறு மற்றும் குளக்கரையில் அமர்ந்து ஜபித்தால் 1000 மடங்கு பலன்.
மலை மீது அமர்ந்து ஜபித்தால் 10,000 மடங்கு பலன். கோவிலில் அமர்ந்து ஜபித்தால் லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும். குருவின் பாத கமலங்களுக்கு அருகில் அமர்ந்து ஜபித்தால் கோடான கோடி பலன் ஏற்படும் என மந்திர சாஸ்திரம் கூறுகிறது. சந்தியா கால வேளை என்னும் சூரிய உதயம் மற்றும் அஸ்தமன காலத்தில் ஜபம் செய்தால் அதிக பலன் உண்டு. இந்த காலகட்டத்தில் ஜபம் செய்யாமல் மற்ற நேரங்களில் மந்திரம் அஜபமாக உருவாகும். கிரகணம், பௌர்ணமி மற்றும் அமாவாசை காலங்களில் ஜபம் செய்ய பன்மடங்கு பலன் ஏற்படும். மந்திர ஜபம் செய்து வரும்பொழுது எளிமையாக ஜீரணமாகும் உணவு, மெல்லிய ஆடைகளை அணிந்து வந்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.